மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மாநகர் கே.கே.நகர் பகுதியில் உள்ள தனியார் நகைக்கடை திறப்புவிழாவில் நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் கலந்துகொண்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ஐஸ்வர்யா ராஜேஷ்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். ஃபெதாவோட ஃபிஃப்த் பிரான்ச் அண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர் மதுரை. நம்ம மதுரை, மதுரையில லான்ச் பண்ணியிருக்கோம். And ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. ஆக்சுவலா இதுக்கு முன்னாடி வந்து ஒஎம்ஆர்ல ஒரு பிரான்ச் லான்ச் பண்ணோம். That is like கொஞ்சம் சின்ன பிரான்ச். அண்ட் இது வந்து ஆஹ் ரொம்ப மேசிவா அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் அண்ட் ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ கோல்டு வேற வந்து உங்களுக்கே தெரியும் எப்படி ராக்கெட் மாதிரி ஏறிட்டே இருக்கு. அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு சில்வர் சில்வர்ல வந்து இவ்வளோ அழகா டிஃப்ரென்ஸ் கூட கண்டுபிடிக்க முடியாது, கோல்டா சில்வரா அப்படின்னு கண்டுவே. இது பாருங்க, இது எவ்வளோ அழகா இருக்கு, கோல்டா சில்வர்னா தெரியாது. ஸோ அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபினிஷ் அண்ட் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க மதுரை மக்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் அண்ட் பியூட்டிஃபுல் ஷோரூம் வந்து நீங்க கொடுத்ததுல thank you so much. எங்க மதுரை பீப்புள் சார்பா நான் சொல்றேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் மதுரையில நிறைய படம் ஷூட் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப ஞாபகமா இருந்தது வந்து பணியாரம் பதுமையும் நாங்க ஷூட் பண்ணோம். அப்புறம் காப்பே ரணசிங்கம் கொஞ்சம் ஷூட் பண்ணோம். நிறைய படங்கள் மதுரையில ஷூட் பண்ணியிருக்கேன். மதுரையில இருந்து இங்க இருந்து கோடை, கோடை தானே இல்லையா, பக்கம் தானே. ஸோ கோடை கூட நிறைய படம் ஷூட் பண்ணியிருக்கோம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.